வணக்கம். Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ ஒரு inverter, solar power inverter, car inverter கூட யூஸ் பண்ணிக்கலாம். inverter அப்படின்னா டிசி வோல்ட்டை ஏசியாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ், ஒரு சர்க்கியூட், ஒரு மாடுல். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, லாஸ்ட் கிளாஸில் ஒரு 12 வோல்ட் டிசி கொடுத்து 230 வோல்ட் ஏசி வரும். இதுக்கு எவ்வளோ லோடு கொடுக்கலாம் அப்படிங்கிறது இந்த ஒவ்வொரு யூனிட்டை பொறுத்து. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து 500 வாட்ஸ், இது வந்து 500 வாட்ஸ் இது வரும். ஓகே, இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து 1000 வாட்ஸ், இது 2000 வாட்ஸ். இன்புட் கொடுக்குற வோல்ட் வந்து 24 வோல்ட் டிசி. நம்ம ஸ்டூடெண்ட் எல்லாருமே உங்களுக்கு சோலார் பேனல் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறது, அதுலேருந்து டிசி ப்ரொடியூஸ் பண்ணுறது, பேட்ரி சார்ஜ் பண்ணுறது, பேட்ரி சார்ஜிலேருந்து inverter சர்க்கியூட் யூஸ் பண்ணி அவங்கவுங்க வீட்டுக்கு தேவையான ஒரு சோலார் சிஸ்டம். ஸ்டூடெண்ட் மட்டும் இல்லை, நீங்களும் வியூவர்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி நீங்கள் சோலார் சிஸ்டம் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணலாம், பண்ண முடியும். ரொம்ப சிம்பிள் சர்க்கியூட்டு தான், கிரிட்டிக்கலெல்லாம் எதுவும் இல்லை. உங்களுக்கு தேவை என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு சோலார் பேனல் தேவை. ஸோ இது டிஃப்ரெண்ட் வாட்ஸில் இருக்கக்கூடிய அரேஞ்ச்மெண்ட்ஸ் இது. ஓகே, இந்த சோலார் பேனல் லைக் this நான் ஒரு மாடல் காமிக்கிறேன், அவ்வளோதான். இது ஒரு மாடல். இது அவுட்புட் பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த பின்னு வழியாக அவுட்புட் இருக்கும். இப்போது இதில் சோலாரில் இதை வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சோலாரில் வெளிச்சம் வந்து இதில் பட்டுச்சுன்னு வைங்களேன், இந்த அவுட்புட்டில் இந்த பின்னில் உங்களுக்கு டிசி வோல்ட்டு வரும். இந்த வரக்கூடிய டிசி வோல்ட்டு பேனலை பொறுத்து இருக்குது. சில பேனல் வந்து 12 வோல்ட்டு, சில பேனல் வந்து 24 வோல்ட். அதோடு முடிஞ்சிச்சா? இல்லை. பேனல் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம், 6 வாட்ஸ் அல்லது 5 வாட்ஸ் பேனல் வந்து ஒரு மொபைல் ஃபோன் சார்ஜ் பண்ணுற அளவுக்கு பேனல் ஆரம்பித்து இப்போது 1 kV வரைக்கும் 1000 வாட்ஸ் வரைக்கும் பேனல் வந்திருக்கு. ஓகேவா? அப்போது ஒரு பேனல் கண்டிப்பாக இருந்தால் அதன் மூலிமா என்ன பண்ணலாம், சோலார் இன்டென்சிட்டியை பொறுத்து வோல்டேஜ் ப்ரொடியூஸ் ஆகும், கரண்ட் ப்ரொடியூஸ் ஆகும், ரெண்டு சேர்ந்தால் அதுக்கு பேர் தான் வாட்ஸ். அதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை ரெகுலேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு சோலார் சார்ஜர் கண்ட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சோலார் சார்ஜ் கண்ட்ரோல், இந்த சோலார் சார்ஜ் கண்ட்ரோல் இதில் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி நான் கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணுறேன். என்லார்ஜ் பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்.
இதை பற்றி ஒரு எக்ஸ்க்ளூசிவ் வீடியோவே போட்டிருக்கு உங்களுக்கு. இதில் சோலார் பேனல்லேருந்து வர்ற லைன் இதில் கொடுக்கணும், ப்ளஸ் மைனஸ் பார்த்து கொடுக்கணும். இதில் அவுட்புட் எடுத்து பேட்ரி கொடுத்துக்கலாம். கூடவே 2 USB socket இருக்கு மூலிமா நம்ம மொபைல் சார்ஜ் பண்ணிக்கலாம். இதில் 5 வோல்ட் ஆப்ரேட் ஆகக்கூடிய டிவைஸை ஆன் பண்ணலாம். இதில் அவுட்புட்டில் இருந்து ஒரு சுவிட்சை ஆன் பண்ணோம்னா அவுட்புட் லோடு ஒரு லோடு கொடுத்துக்கலாம். 12 வோல்ட் அவுட்புட்டில் ஒரு 1 ஆம்பியர் லோடுக்குள்ளே ஒரு கொடுத்துக்கலாம், பல்ப் கொடுத்துக்கலாம். ஸோ இதில் வர்ற இது எதுக்காக இருக்குது அப்படின்னா, இதில் வரக்கூடிய சோலாருடைய இன்டென்சிட்டி வந்து ஒரு செகண்டுக்கு செகண்ட் மாறிக்கிட்டே இருக்கும், கூடும் குறையும், உங்களுக்கு தெரியும். அதை ரெகுலேட் பண்ணி 12 வோல்ட் டிசியாக மாற்றுறது இந்த யூனிட்டோடைய வேலை. அப்போ சோலார் பேனல், இந்த யூனிட். அடுத்து என்ன வேணும் அப்படின்னு கேட்டால் ஒரு பேட்ரி. பாருங்கள், உங்கள் மாடலுக்காக சும்மா சிம்பிளாக ஒரு பேட்ரி காமிச்சிருக்கேன். இது 12 வோல்ட் 7.2 ஆம்பியர் மாடலுக்காக காமிச்சிருக்கேன். ஓகே, அப்போ இந்த 3 இருந்தால் போதும். கூடவே என்ன வேணும் அப்படின்னா ஒரு inverter வேணும். இதுதான் பார்த்துட்ருக்கீங்க இந்த inverter. இந்த inverter இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ண முடியும், நீங்கள் டிசியை ஏசியாக பண்ணிடலாம். இந்த பேனல் வரக்கூடிய பேனல் வந்து 12 வோல்ட் பேனல் இருக்குது, 24 வோல்ட் பேனல் இருக்குது. 12 வோல்ட் பேனலுக்கு நேற்றைக்கு பார்த்தோம் வீடியோவில் ஒரு inverter 12 to 230 volt AC. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 24 வோல்ட் பேனல் யூஸ் பண்ணுறதுல இந்த யூனிட் வேணும். இது அதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. பட் இதில் கொடுத்துருக்காங்க, இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா இதில் நிறைய ப்ரொடெக்ஷன் சர்க்கியூட்லாம் இருக்குது. இதனுடைய ஆப்ரேட்டிங் மேனுவல் இருக்குது, படிங்க. இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இந்த யூனிட் வந்து லைக் this ஒன்று எடுத்துக்கலாமா? இதுதான் இந்த யூனிட்டு. உள்ள ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் குராக்டல் கிளிப் இருக்குது. கூடவே இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் இந்த புக்லேயே இருக்குது. ஓகேவா? நான் மினிமைஸ் பண்ணிடுறேன், கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இதுதான் இந்த யூனிட்டு, இந்த மாதிரி இருக்கும். இதில் அவுட்புட் டெர்மினல் இந்த இடத்துல வந்து ஏசி சாக்கெட், ஒரு எக்ஸ்டென்ஷன் கார்டு இதில் கொடுத்துக்கலாம். ஏன்னா டிஃப்ரெண்ட் லோடு ஆட் பண்ண போகிறோம். 24 வோல்ட் டிசியை 230 வோல்ட்டாக மாற்ற போகிறோம். இதில் பவர் ஆன் சுவிட்சு, இதில் USB output, இதில் இருக்க அவுட்புட் வேணும்னா ஒரு 5 வோல்ட் அவுட்புட் கொடுக்கக்கூடிய லோடு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இண்டிகேட்டர் இருக்குது, ரெட்டு அண்டு க்ரீன் இருக்குது. நார்மல் ஒர்க்கிங் கண்டிஷனில் உங்களுக்கு க்ரீன் கலர் LED எரியும். சப்போஸ் லோடு அதிகமாக கொடுத்துட்டீங்க, தெரியாமல் கொடுத்துட்டீங்கன்னா ஒன்றும் ஆகாது. இதில் ப்ரொடெக்ஷன் சர்க்கியூட் இருக்குது, அதனால் இது கட்டாக போயிடும், யூனிட் கட் ஆயிரும். லோடை குறைச்சிட்டு தென் மறுபடியும் ஆன் பண்ணிங்கன்னா ஆன் ஆயிரும். ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாசிட்டிவ் நெகட்டிவ் ஒரு ஃபேன் எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் இந்த யூனிட். இதில் 500 வாட்ஸ் இருக்குது, 1000 வாட்ஸ் இருக்குது, 2000 வாட்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ இந்த யூனிட்டை உபயோகப்படுத்தி நம்ம ஒரு ப்ராக்டிக்கல் டெமோ வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த ப்ராக்டிக்கல் டெமோவில் ப்ராக்டிக்கல் டெமோவில் இப்போ நான் உங்களுக்கு அசம்பிள் பண்ணி காமிக்கிறேன். பொதுவாக இந்த யூனிட் யூஸ் பண்ணும்பொழுது கொஞ்சம் உங்களுக்கு சப்ஜெக்ட் தெரிஞ்சால் அசம்பிள் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஒரு டெக்னீஷியனை பக்கத்தில் வச்சுட்டு செய்யுங்க. செப்பல் போடாமல், ஷூ போடாமல் இந்த யூனிட்டை ஆப்ரேட் பண்ண வேண்டாம். ஷாக் அடிக்க சான்ஸ் உண்டு. பேட்டரியை பொறுத்த வரைக்கும் ஷாக் அடிக்காது. பட் இந்த யூனிட்டில் வர்ற அவுட்புட்டு சிவியராக ஷாக் அடிக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அட்டன் பண்ணுங்கள். இல்லையா ஒரு டெக்னீஷியன்ஸ் வச்சுட்டு அசம்பிள் பண்ணுங்கள். இன்ஃப்ளமேபிள் கூட்ஸ் ஏதாவது பக்கத்தில் எதுவும் பெட்ரோல் சம்மந்தப்பட்டதோ இல்லை கெரசின் இல்லை ஒரு ஆயில் அல்லது மாய்ச்சர் இருக்கக்கூடிய இடம், இந்த மாதிரி இடத்துல எல்லாம் இந்த யூனிட்டை யூஸ் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். இந்த யூனிட் வந்து க்ளோஸ் சர்க்கியூட்டுக்குள்ளே வேண்டாம். கப்போர்டில் வச்சு க்ளோஸ் பண்ணிடாதீங்க. ஓப்பன் ஏரில் இருக்கணும். இதில் ஃபேன் இருந்தாலும் தேவைப்படும் போது மட்டும் யூஸ் பண்ணுங்கள். தேவைப்படலைன்னா கட்டாக பண்ணி வைங்க ஃபஸ்ட்டு எப்பவுமே. அது ரொம்ப முக்கியம். நம்ம லோடு யூஸ் பண்ணலைன்னா என் நேரம் ஆன்லேயே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வேண்டாம். ஸோ இதில் லோடு கொடுக்கும் பொழுது லோடு கொடுத்துட்டு ஒவ்வொரு லோடாக ஆட் பண்ணணும். எடுத்துனே ஒட்டுக்கா லோடெல்லாம் கொடுத்துட்டு பவர் ஆன் பண்ண வேண்டாம். இனிஷியல் ஆம்பியர் அதிகமாக எடுக்கக்கூடாது. அதனால தான் யூனிட் பொறுத்த வரைக்கும் LED bulb, LED tube light, laptop, mobile phone, LED TV. So inductive load கொடுக்கக்கூடாது. ரெசிட்டிவ் லோடு எது வேணால் கொடுக்கலாம். Best unit. So இதில் படத்தில் போட்டிருக்கு. நீங்கள் வந்து ஒரு ட்ரில் யூஸ் பண்ணலாம், ரெஃப்ரிஜரேட்டர் யூஸ் பண்ணலாம்லாம் கொடுத்துருக்கு. சில பேர் யூஸ் பண்ணுறாங்க, பட் அது ஓன் ரிஸ்க்கு. ஓகேவா? அதனால் அதெல்லாம் கொடுக்க வேண்டாம். சரி, இப்போ ஒரு ப்ராக்டிக்கலைஸ் பார்க்கலாம். இது பார்க்குறதுக்கு முன்னாடி electronics training in Tamil, electronics training in Tamil மூலிமா ஆன்லைன் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் basic electronics level 1, level 2, CRT TV, cellphone training, LCD, LED TV, 5.1 home theatre assembling and trouble shooting, UPS, inverter, emergency light, induction stove, all SMPS. விருப்பம் உள்ளவங்க ஆன்லைன் ட்ரைனிங்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். மிக குறைஞ்ச பயிற்சி கட்டணம். ஆண் பெண் இருபாலரும் பயிற்சி பெறலாம். வயது வித்தியாசம் இல்லை. ஆன்லைனில் படிக்கிறதுனால உங்களுக்கு டைம், மணி ரெண்டுமே மிச்சமாகும். இன்ட்ரெஸ்ட் கண்டிப்பாக இருக்கணும். இன்ட்ரெஸ்ட் உள்ள எல்லாருமே சர்வீஸ் இன்ஜினியராக ஆகலாம், ஆக முடியும். Electronics Training In Tamil சேனலுடைய நோக்கம் ஒவ்வொரு வியூவர்ஸும் ஒரு குவாலிஃபைடு இன்ஜினியராக வரணும். வருவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ ஒரு ப்ராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன் பார்க்கலாம். இப்போ பார்க்கலாமா? இப்போ பாருங்களேன், ஒரு பேட்டரி 12 வோல்ட் 7 ஆம்பியர். இது ஒரு டெமோ. நீங்கள் யூஸ் பண்ணுற பேட்டரி எந்த அளவுக்கு ஆம்பியர் அதிகமாக இருக்கோ அப்போ லோடு அதிகப்படுத்தலாம், ரொம்ப நேரம் வரும். ஓகே, இது 12 வோல்ட்டு 7 ஆம்பியர். இந்த யூனிட் வந்து 12 to 230 volt மாற்றக்கூடிய ஒரு inverter. இது லோடு, டிஃப்ரெண்ட் லோடு. ஒரு எக்ஸ்டென்ஷன் கார்டு கொடுத்துருக்கேன், பார்த்தா உங்களுக்கு தெரியுது. இப்போ என்ன பண்ணுறேன், பவர் ஆன் பண்ணுறேன். இப்போ வந்து ஃபேன் வந்து ரொட்டேட் ஆகுது, அந்த சவுண்டு உங்களுக்கு கேட்குது. இப்போ நான் ஒரு லோடு ஆன் பண்ணுறேன். பாருங்கள், ஒரு லோடு ஒர்க் பண்ணுது. அனதர் ஒன் மூணாவது, இது நாலாவது. பாருங்கள், எல்லாமே எரியுது, பக்காவாக இருக்குது. ஓகேவா? மறுபடியும் ஒன் பை ஒன்னாக ஆஃப் பண்ணிகிட்டே வரேன். ஈஸியாக ஆஃப் பண்ணிடலாம். மறுபடியும் 1 செகண்ட், 1 2 3 4, 4 லோடு ஒர்க் பண்ணுது. மறுபடியும் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். ஸோ ஆஃப் ஆயிரும். சரி, வோல்டேஜ் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாமா? ஒரு மீட்டர் டிஜிட்டல் மீட்டரில் பார்க்கலாம். பவர் ஆன் பண்ணிக்கிறேன். 750 வோல்ட் டிசி ரேஞ்சை செலக்ட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வந்து வோல்ட் அளக்க முடியும். இப்போ பார்க்கலாம், ஒர்க் பண்ணிகிட்ருக்குது. வேணால் ஒரு லோடு ஒன்று ஆன் பண்ணிடுறேன். ஒர்க் பண்ணிகிட்ருக்குது. இப்போது இந்த சாக்கெட் கான்டாக்ட் ஆகல, இந்த சாக்கெட் ஆஃப் பண்ணி எடுத்துட்றேன். இப்போ ஆன் பண்ணிடுறேன். ஆன் பண்ணிவிட்டு பார்க்குறேன். பாருங்கள், 227 வோல்ட் வருது. 228 வோல்ட் பக்காவாக ஏசி வோல்ட் வருது. ஆஃப் பண்ணிடுறேன். இந்த பல்பு இது இதையும் ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே, இப்போது டோட்டல் யூனிட் ஆஃப் பண்ணுறதுக்கு இந்த பவர் சுவிட்ச் சைடில் இருக்குது, ஆஃப் பண்ணேன், ஆஃப் ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள். ஸோ இதில் என்ன யூனிட்னா, இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே ரைனி சீசன், மழைக்காலங்களில் அடிக்கடி உங்களுக்கு பவர் கட் ஆயிரும். ஒரு தங்குதடையில் மின்சாரம் வேணும் ரொம்ப லோ பட்ஜெட்டில் அப்படின்னா இந்த யூனிட் பெஸ்ட் யூனிட். உங்களுக்கு தெரிய வேண்டியது சிம்பிள் ஒயரிங் டயக்ராம் மட்டும் தெரிஞ்சால் போதும். அந்த பாக்ஸ்லேயே உங்களுக்கு பேக் சைடில் போட்டிருக்கு எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த பாக்ஸ்லேயே பேக் சைடில் போட்டிருக்கு. ஸோ நீங்கள் ஈஸியாக என்ன பண்ண முடியும், அதை பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். பாருங்களேன், சிம்பிளாக இதில் கொடுத்துருக்கு இது எப்படி அப்படிங்கிற டீட்டெயில் இதில் கொடுத்துருக்கு, நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, பேட்டரி டு inverter, இன்வெர்ட்டர்லேருந்து load through ஒரு எக்ஸ்டென்ஷன் கார்டு வித்து சுவிட்சு, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். யார் வேணால் அசம்பிள் பண்ணலாம், செய்ய முடியும். ஒரு எமர்ஜென்சிங்கிறப்ப நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஒரு எல்இடி டிவி ஒர்க் பண்ணணும் அன்றைக்கி ஷட் டவுன் அப்படின்னா ஒரு பேட்டரி இருந்தால் இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பாசிபிள். Thanks for வாட்சிங் this video. நாளைக்கு இன்னொரு கான்செப்ட் இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.